ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஜாதிமல்லி நாற்று ஒன்று நடவு பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம கார்டனில் 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதிமல்லி நாற்று நடவு பண்ணோம். அந்த ஜாதிமல்லி நாற்று இப்போ நடவு பண்ண போகிற நாற்று எல்லாமே நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு முன்னாடி பதியம் போட்டது தான். நீங்களும் நர்சரியில் புது ஜாதிமல்லி நாற்றுகள் வாங்கி வளர்க்கலாம். வெயில் அதிகமாக இருக்குது, இந்த நேரத்தில் புது செடிகள் வாங்கி வச்சோன்னா நல்லா வருமானு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஜாதிமல்லி நாற்றுகள் இந்த கிளைமேட்டில் நம்ம வாங்கி வச்சோன்னா நல்லா வரும். எப்போவுமே இந்த கொடி வகை செடிகளை நம்ம வளர்க்கும் போது கொஞ்சம் பெரிய தொட்டியாக தேர்ந்தெடுக்கிறது நல்லது. 18க்கு 18 குரோ பேக், அப்படி இல்லைன்னா 15க்கு 15 குரோ பேக், அப்படி இல்லைன்னா பெரிய பிளாஸ்டிக் டம், பெரிய பிளாஸ்டிக் டப் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கும் போது அந்த செடிகளுக்கு வேர் நல்லா பரவி செடியோட அளவும் நல்லா பெரிய சைஸில் வளரும், நிறைய பூக்களும் நமக்கு கொடுக்கும். தொட்டிகளில் செடி வளர்க்குறதுக்கு மண் தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நர்சரிகளில் பெரும்பாலும் ஒட்டுந்தன்மை உள்ள ஒரு செம்மண் தான் தராங்க. அதாவது பசைத்தன்மையோடு இருக்கும். பசைத்தன்மை இல்லாத ஒரு செம்மண்ணாக தேர்ந்தெடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற நம்ம தோட்டத்து மண் கூட எடுத்துக்கிடலாம். மொத்தத்தில் அந்த மண் ஒட்டுந்தன்மை இல்லாமல் இருக்கணும். மண் ஒரு பங்கு, ஒரு உரம் ஒரு பங்கு, கோகோபீட் ஒரு பங்கு. அது கூடவே நம்மக்கிட்ட ஆற்று மண் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆற்று மண்ணுக்கு பதிலாக நைஸ் எம்சாண்டு சேர்த்துக்கலாம். இந்த நாளையும் சேர்த்து செய்கிற மண் கலவையில் நடவு பண்ணுற செடிகள் ரொம்ப நல்லாவே வருது. 2 மாதங்களுக்கு முன்னாடி நடவு பண்ண ஜாதிமல்லி நாற்றை பார்க்குறோம். இதுக்கு வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதை நடவு பண்ணும்போது நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்தோம், அதை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பிவிசி பைப்பும் நம்ம ஆரம்பத்திலே நடவு பண்ணியிருக்கோம். நடுவில் இந்த மாதிரி ஒரு இரும்பு கம்பியும் நான் நுழைச்சிருக்கேன். ஏன்னா இது ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக. இந்த செடி பேசில் சூட்டு விட விட அந்த பேசில் சூட்டை இந்த பிவிசி பைப் மேலே கட்டிக்கிட்டே வரணும். அப்படி மொத்தமாக கட்டிக்கிட்டே வரும்போது அந்த பேசில் சூட்லேருந்து கிளைகள்லாம் அப்புறமா பிரிஞ்சு வளரும் பார்த்தீங்களா, செடி வந்து குடை ஷேப்புக்கு மாறிடும். இப்போ நடவு பண்ண போகிற புது செடி இதுதான். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த செடி இப்போ நம்ம பார்க்குற செடி எல்லாமே ஒரே நேரத்தில் பதியம் போட்டது தான். முதல்ல நம்ம பார்த்த செடியை நடவு பண்ணதுனால நல்லா அது பெருசாக வளர்ந்துருக்கு. இந்த சின்ன செடியை நடவு பண்ணாமல் வச்சதுனால அப்படியே குட்டியாக இருந்து போச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் டப்பில் மண்கலவை நிரப்பியிருக்கேன். பழைய மண்கலவை தான் நான் எடுத்திருக்கேன். நடுவில் இந்த மாதிரி ஒரு மரக்கட்டை ஒன்று ஸ்ட்ராங்காக நான் நடவு பண்ணியிருக்கேன். அதுக்கு பிவிசி பைப் நடவு பண்ண மாதிரி இதுக்கு நம்ம மரக்கொம்பு நடவு பண்ணியிருக்கோம். இந்த பேசில் சூட்டெல்லாம் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இந்த பேசில் சூட்டு வர வர அதை நம்ம கட் பண்ணாமல் இந்த இடத்துல நம்ம பிடிச்சி கட்டிடணும். 4-5 பேசில் சூட்டுக்கு மேலே வரும். அதையெல்லாம் சேர்த்து பிடிச்சி கட்டிட்டு நமக்கு தேவையான லென்த்தில் வச்சுக்கிட்டு கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கட் பண்ண அப்புறம் அதுலேருந்து பக்க கிளைகள் உருவாகி செடி வந்து குடை ஷேப்புக்கு மாறும். இந்த செடி பதியம் போட்டதுலேருந்தே இந்த குட்டி தொட்டியில் தான் இருக்குது. வேர் பரவ முடியாததுனால செடிக்கு பெருசாக வளர்ச்சி இல்லை. இப்போ நம்ம பொடுதலை கீரையை பார்க்குறோம். இந்த பொடுதலை கீரையும் இதில் தானாக முளைச்சது தான். இந்த செடியை நம்ம நடவு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த மரக்கட்டை பக்கத்தில் இந்த மாதிரி குழி எடுத்துக்கலாம்.
ஜாதிமல்லி செடிக்கு வேர் எந்த அளவுக்கு பரவ முடியுமோ அந்த அளவுக்கு தான் செடிக்கு வளர்ச்சி இருக்கும். இந்த செடி குட்டி தொட்டியில் இருந்ததுனால வேர் பரவ முடியாமல் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. அதான் நான் எப்போவுமே நம்ம வீடியோக்களில் சொல்கிறேன், தொட்டியோட அளவு ரொம்ப முக்கியம். பெரிய தொட்டிகளில் வளர்க்குற செடிகளுக்கு வேர் நல்லா பரவி அந்த செடிகளோட சைஸும் நல்லா பெருசாக வரும், செழிப்பாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி குழி எடுத்துக்கிட்டோம். அந்த தொட்டியிலேருந்து செடியை வெளியே எடுத்துடலாம். லேசாக அப்படி தட்டினாலே வெளியே வந்துடும். எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். வேர் எந்த அளவுக்கு பரவி நிரம்பி போயிருக்குன்னு பாருங்கள். இது நம்ம வீட்டில் போட்ட பதியங்கிறதுனால இந்த அளவுக்கு நல்லா வேர் பரவி இருக்குது. அந்த பொடுதலை கீரையை நம்ம தனியாக எடுத்துடலாம். அந்த கீரையை நல்லாவே வேர் விட்டுருக்கு கொத்தா. இதில் மொத்தம் 2 ஜாதிமல்லி நாற்று இருக்குது. இந்த பொடுதலை கீரையும் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கீரை தான். 2 ஜாதிமல்லி நாற்று இருக்குது. ஒன்றுக்கு வந்து வேறு அந்த அளவுக்கு பரவலை, ஒரு செடிக்கு எந்த அளவுக்கு பரவி இருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம ஆரம்பத்தில் ஒரு பெரிய தொட்டியில் நடவு பண்ணியிருந்தோம்னா இது நல்ல பெரிய செடியாக இருக்கும் அவ்வளோ நாளுக்குள்ளே. இப்போ இந்த மாதிரி வேரை களைச்சிட்டு நடவு பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி களைச்சி விட்டால் தான் அந்த வேர் நல்லா பரவும். ஏன்னா ரொம்ப நாளாக அப்படியே வந்து சுருண்டு போய் இருந்திருக்கு பார்த்தீங்களா, அப்படியே வச்சு நடவு பண்ண வேண்டாம். இது வெயில் அதிகமாக இருக்குது, இந்த நேரத்தில் வேரை களைச்சி நட்டால் பொழைக்குமான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரி செடிகள் வந்து பொழைச்சிக்கிடும். இந்த மாதிரி மண்ணை நல்லா தள்ளி விட்டு டைட் பண்ணி விட்டுறணும். ஜாதிமல்லி செடிகளுக்கு கொடுக்குற உரங்களை பற்றி நான் தனி வீடியோ கொடுத்துருக்கேன். இதே நம்ம சும்மா நடவு பண்ணி விட்டுறலாம். இப்போ நடவு பண்ணி முடிச்சிட்டோம், தண்ணி ஊற்றிடலாம். இப்போ மண்கலவை வந்து கம்மியாக தான் இருக்குது. போக போக மண்கலவை இன்னும் கொஞ்சம் நிரப்பிக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி கொம்பு நடவு பண்ணுறதா இருந்தால் நம்ம செடி நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே நடவு பண்ணிடணும். செடிக்கு நல்லா வேர் பரவுன அப்புறம் இந்த மாதிரி கொம்பு நடவு பண்ணும்போது அதுக்கு வேர் அடிபடும். வேர் அடிபட்டுச்சுன்னா செடி காஞ்சி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம கவனித்து செய்யணும். அடுத்ததாக நம்ம மல்ச்சிங் பண்ணி விட போகிறோம். இது வந்து ரொம்ப வெயில் அதிகமான நேரங்கிறதுனால காஞ்ச இலைத்தலைகளை வச்சு இந்த மாதிரி வேப்பலைகளை வச்சு நான் மல்ச்சிங் பண்ணி விட போகிறேன். இப்படி பண்ணி விடுறதுனால தொட்டிக்கு ஒரு கூலான சூழ்நிலை இருக்கும். தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். செடி வந்து நல்லா வேர் விட்டு சீக்கிரமாக வளரும்.
இப்போ இந்த மாதிரி போட்டு விட்ருக்கோம் பாருங்கள். இந்த மல்ச்சிங் வந்து ஒரு கிட்டத்தட்ட 10 நாளையில் இதுவும் மக்கி செடிக்கு உரமாக போய் சேரும். மல்ச்சிங் போட்டு விடுறதுனால வந்து மண் வந்து எப்போவுமே நல்லா லூஸாக இருக்கும். மண் லூஸாக இருக்கிறதுனால வேர் வந்து ஈஸியாக பரவும். இதனால் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. ஜாதிமல்லி வளர்ப்பில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி சின்ன செடிகளை ஆரம்பத்தில் நம்ம கட் பண்ணியே விடக்கூடாது. எந்த காரணத்துக்காகவும் கட் பண்ணி விடக்கூடாது. இப்போ கூட நீங்கள் நினைக்கலாம், இந்த கிளை வந்து இந்த மாதிரி அடியில் தானே இருக்குது, இந்த மாதிரி கீழே பார்த்து தானே வளர்ந்துருக்கு, இது தேவையில்லை, இதை கட் பண்ணிடலாம், இந்த மேலே இருக்கிற கிளைகள் மட்டும் இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் கட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த கிளைகள் எல்லாம் நல்லா அது இஷ்டத்துக்கு வளரணும். அது இஷ்டத்துக்கு வளரும் போது தான் அடுத்தாப்புல இங்கேருந்து ஸ்ட்ராங்கான கிளைகள் உருவாகும். இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா செடி வந்து அப்படியே குறுகி போகும். அதாவது எங்கள் ஊர் சைட்லலாம் நரங்கி போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே சிறுத்து போகும். ஒரு ஜாதிமல்லி செடியை நம்ம நடவு பண்ணோன்னா ஆரம்பத்தில் அந்த செடிகளுக்கு பெருசாக துளிர்களே வராது. காரணம் என்னென்னா, அந்த செடி முதல்ல வேரை தான் பரப்பும். வேரை தேவையான அளவு பரப்புன அப்புறம்தான் துளிர்கள் வந்து வேகமாக வர ஆரம்பிக்கும். நம்ம ஒரு காய்கறி செடி நடுறோன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு கத்தரி செடியோ ஒரு பச்சை மிளகா செடியோ நடவு பண்ணுறோன்னா அது ஒரு 4-5 நாளைக்கு முதல்ல கொஞ்சம் வாடி போய் இருக்கிற மாதிரி இருக்கும், வாட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நல்லா ஃப்ரெஷ் ஆகணுன்னே வேகமாக துளிர்க்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட 10 நாளில் அது துளிர் விட ஆரம்பிச்சிரும். ஆனால் ஜாதிமல்லி செடி கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் அமைதியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 2 மாதங்கள் வரைக்கும் அமைதியாக இருக்கும். நர்சரிகள்லாம் நம்ம வாங்கி நடவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப நாளைக்கு வளர்ச்சியே இல்லாமல் தான் இருக்கும். வளர்ச்சி இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், அதுக்கப்புறம் வந்து ஸ்பீடாக வளரும். இந்த ஜாதிமல்லி செடி நடவு பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.